பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடி வந்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 1வது வசனத்திலே நம்மால் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து 3வது நாள் உயிரோடு எழுந்து 40 நாள் சீஷர்களுக்கு தரிசனத்தை கொடுத்தவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், நீங்கள் எல்லாம் எருசலேமில் கூடியிருங்கள், உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் வருவார் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியே அவர்கள் ஒவ்வொருவரும் ஒருமனப்பட்டவர்களாய் கூடியிருந்தார்கள். இந்த பெந்தெகொஸ்தே அனுபவம் ஒவ்வொரு சபைகளுக்குள்ளாக வர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற முதல் காரியம் நானும் நீங்களும் ஒருமனப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எலியா ஒரே ஒரு மனிதன் ஒருமனப்பட்டு தேவனுக்காக வைராக்கியமா நின்றபோது அந்த இடத்துல பாகாலுக்கு முன்பாக இருந்தவர்கள் கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை செய்ய கர்த்தர் உதவினார். அப்போஸ்தலனாகிய பவுல் சீலா 2 பேர் சிறைச்சாலையில் ஒருமனப்பட்டவர்களாய் இருந்தபோது சிறைச்சாலையில் அஸ்திபாரங்கள் அசைக்கப்பட்டது. 120 பேர் ஒருமனப்பட்டவர்களாய் இருந்தபோது பரிசுத்த ஆவியானவர் அவர்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்தார். 3000 பேர் ஒரே நேரத்தில் ரட்சிக்கப்படும்படியாக கர்த்தர் உதவினார். அதே போல வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமானோர் ஒருமனப்பட்ட போது அவர்களுக்கான ஒரு ஜீவனையோ மீண்டுமா இந்த தேசத்தை கர்த்தர் மன்னித்து மீண்டும் ஒரு மறுவாழ்வை கர்த்தர் கொடுத்தார். 6 லட்சம் புருஷர்கள், ஏறத்தாழ 30 லட்சத்திலிருந்து 40 லட்சம் ஜனங்கள் வரைக்கும் அவர்கள் கூக்குரலிட்டு தேவ சமூகத்தில் மன்றாடின போது ஒரே ஒரு மோசேயை கொண்டு ஒரு ரிவைவலை கர்த்தர் உண்டு பண்ண முடியும் என்று சொன்னார். காரணம் ஒன்றே ஒன்றுதான், ஒரு மனம் பட்டவர்களாய் இருந்தார்கள். இன்னைக்கு ஒரு ஊழியக்காரர் மற்ற ஊழியக்காரரோட ஒரு மனம் இல்லை. இன்னொன்னு விசுவாசிகளுக்கும் ஊழியக்காரருக்கும் ஒரு மனம் இல்லை. இன்னைக்கு பிரிவினைகளை பிசாசு விதைத்து கொண்டு இருக்கிற அந்த விதைகளை வளர விட்டு கொண்டு இன்னைக்கு எழுப்புதலுக்காக நாங்க நிற்கிறோம், எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி நம்ம போய் கொண்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில ஒரு மனம் நமக்கு இல்லை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எழுப்புதலை நம்ம கண்கள் காண முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றார், 2025வது ஆண்டில் பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் நாம் இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்றார், நம்மை கொண்டும் தேசத்தை அசைக்கவும் கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் வெளிப்படவும் அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனால நீங்களும் நானும் எப்பேற்பட்ட சூழ்நிலையில யார் அவனா இருக்கலாம், ஒரு மனம் இல்லாமல் ஒரு துரும்பையும் அசைக்க முடியாது. ஒரு மனம் இருக்கும் என்று சொன்னால் இந்த தேசத்தையே கர்த்தருக்காக அசைய பண்ணுவதற்கும் கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை செய்கிற நாவுகளையும் எழும்ப பண்ணவும் நம்மால முடியும். ஆண்டவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, ஒருமனப்பட்டவர்களாய் கூடியிருங்க.